யோனகா பிரஜோதயாது. நிவேத்தியம் பண்ணிக்கானே. கதலீபலம் தாம்பூலம் நேவேதயாமி. பூகீபலசமாயுத்தம் நாகவல்லீதலேகிருதம் கற்பூரசுரசமிக்தம் தாம்பூலம் பிரதியதாம் தாம்பூலம் நேவேதயாமி. ஹரிஹி ஓம். ஊதுபத்தி காமிச்சுன்னா வாழைப்பழம் தேவத்தியம் பண்ணலாம். வாழைப்பழம் வெத்தலை பாக்கு. பூகீபலசமாயுத்தம் நாகவல்லீதலேகிருதம் கற்பூரசுரசமிக்தம் தாம்பூலம் தாம்பூலம் நேவேதயாமி. ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரணே வல்லபாபாணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். தானே அப்படி தீவானி ஏற்றிங்க. காசு கீழே வச்சுங்க. அப்புறம் தீவானி பார்த்துட்டு வரோம். அந்த அப்படி அப்படியே விளக்குல ஏற்றிங்கண்ணே. ஓம் சுமுகச்ச ஏகதந்தச்ச கபிலோ கஜகன்னஹ லம்போதரஞ்ச விகடோ விக்னராஜோ விநாயகா தூமகஜன ஆதக்ஷோ பாலச்சந்திரோ கஜானக வக்ரதுண்ட சூர்பகன்னே ஹேரம்ப ஸ்கந்தபூர்வஜா சித்தி மகாத்மா கற்பூர நிராஞ்சன தெய்வம் தரிசயாமி. அப்படி எல்லாரும் விக்னேஸ்வரர் அப்படியே கொடுத்து அப்படியே விநாயகர் காமிச்சிட்டு அப்புறமா விநாயகர் காமிச்சு நீங்கள் தொட்டு கும்பிட்டு அப்புறம் அடுத்தவங்கள்ட்ட கொடுங்க. விநாயகர் காட்டுங்க, நீங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு அப்புறமா அடுத்தவங்க கொடுங்க. விநாயகர் பெருமான் முதல்ல காட்டுங்க. ரைட். எல்லாரும் விநாயகர் பெருமானை மனசார வேண்டிக் கொள்ளுங்கள். நாங்கள் புஷ்பம் காயின்ஸ் வச்சுங்க. ஹரி ஓம். முதாகரத்தமோதகம் சதா விமுக்தி சாதகம். என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அவங்களை வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையிலே எந்த தடைகள் இல்லாமல் நடத்தி கொடுப்பாருன்னா விநாயகர் பெருமான் தான். அவரை மனதார வேண்டிக் கொண்டு உங்களை வேண்டுதலை மனதார பார்த்து செய்து கொள்ளுங்கள். ஹரி ஓம். ஓம் உதாகரத்தமோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விலாசிலோக ரக்ஷகம் அநாயகை கணாயகம் விநாசி தேவ தைத்யகம் நதாசுபா சுநாசகம் நமாமி தம் விநாயகம் நதேதராதி பீகரம் நவோதிதார்க்க பாஸ்வரம் நமசுராரி நிர்ஜரம் நதாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம் சமஸ்தலோக சங்கரம் நிரஞ்சதைத்ய குஞ்சரம் தரேதரோ தரம் வரம் வரே பவக்ர மக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யஜஸ்கரம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரம் அகிஞ்சநாதரூபணம் சிரஞ்சனோக்தி பூஜனம் புராரி பூர்வ சர்வணம் சுராரி சர்வ சர்வணம் அதகணேச பஞ்சரத்ன மாதரேன சோஸ்வராதே. எல்லாம் தான் ரெண்டு புஷ்பத்தை கையில் எடுத்துங்க. அவர் மனசார வேண்டிங்க. சொல்லுங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிட்டினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு வக்ரதுண்ட மகாகாயா சூரிய கோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேதோ சர்வதா. என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனை வேண்டிக்கிட்டு கடனெல்லாம் வாழ்க்கை வேண்டும், ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை வேண்டும். என்னென்ன உங்களுக்கு வேண்டுதல் இருக்கோ வேண்டதெல்லாம் வேண்டிக்கிட்டு ஒரு பாதத்தில் புஷ்பத்தை போட்டுருங்க. யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவாம் பிரஜாவாம் அசுமாம் பவதி யேவம் வேதாம் யோப்பாம ஆயதனம் வேதாம் ஆயதனவாம் பவதி சித்தி மகாகணமுத்தம வேதோத்திர மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. அனோடி பிரார்த்தனை நமஸ்காரம் சமர்ப்பயாமி. சொர்ண புஷ்பம் நெத்தியில் வச்சிருங்க. சொர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி. ரெண்டு அச்சதை கையில் எடுத்துங்க. அது அண்ணன் கொடுங்க. சுக்லாம் நீங்க எடுத்துங்கண்ணே, நீங்க எடுத்துங்கண்ணே. சுக்லாம் நீங்க இல்லைக்கா, அவங்க கொடுங்க. நீங்க தொட்டுங்க அண்ணன். அச்சதை கையில ரெண்டு கையில வச்சுங்க. சுக்லாம்பிரதம் கொட்டிங்க. ஓம் சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாகே சர்வவிக்னோப சாந்தகே. வந்திருக்கங்க எல்லாமே சங்கல்பம் பண்ணிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து சுவாமி நிறைவேற்றி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கா. சுக்லாம்பிரதம் கொட்டிட்டு சங்கல்பம் சொல்லிக்கிங்க. சொல்லுங்க. மமோபாக்த சமஸ்த துரதக்ஷ துவார ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞா பரமேஸ்வர பிரீத்தியார்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः திவீதிய பராத்தே சுவேத வராககல்பே வைவஸ்வதே மன்மந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணே பார்சிவே சகாத்தே அஸ்மின்னே வர்த்தமானே விவகாரிகே சஷ்டி சம்மத்சரணாம் மத்தியே சுபயோக சுபஹரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அஸ்ய எஜமானஸ்ய. கலந்துகிட்டு இருக்கவங்க திருமணமான பெண்களை தன்னோட கணவர் பேரை சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க பேரை சொல்லிக்கிறது. திருமணமாகாதவங்க வந்து தன்னுடைய அப்பா அம்மா பேரை சொல்லிட்டு சொல்லிக்கிறது. அதே மாதிரி ஆண்கள் வந்து தன்னோட பேரை சொல்லிக்கிட்டு அடுத்த வீட்டுக்காரமாக இருந்தால் வீட்டுக்காரங்க பேரை சொல்லிட்டு குழந்தை பேரை சொல்லிக்கிறது. ஒரு நிமிஷம் டைம். அஸ்மின் சொல்லுங்க. அஸ்ய எஜமானஸ்ய ஜென்ம நட்சத்திர அனுசா நட்சத்திரே விருச்சிகராஜோ யதா.